இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் கும்ப ராசி என்பதற்கு புதன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரோதி வருஷம் ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் புதன் வந்து கடகராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி கடகராசியிலிருந்து சிம்மராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வரை சிம்மராசியில் புதன் சஞ்சாரம் செய்யப்போகிறார். ஆட்சி பெற்ற சூரியனுடன் புதன் கூட்டணி சேர்ந்து புத அதியோகம் பெறப்போகிறார். சனி பார்வையில் புதன் சூரியன் அமரும்போது கும்பராசி என்பதற்கு என்ன மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். ஒரு கிரகம் ஒரு ராசியிலிருந்து மற்ற ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது நன்மை தீமை இரண்டும் எதிர்பாராமல் நடக்கும். மனிதனுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத சம்பவங்கள் நடப்பது இயற்கையினுடைய விதி. சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூன்று கிரகங்களும் முக்கூட்டு கிரகங்கள், மாத கிரகங்கள். சூரியனை நெருங்கிய புதன் சுக்கிரன் சஞ்சாரம் செய்வார்கள். ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் புதன் வந்து கும்பராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே வரப்போகிறார். கும்பராசிக்கு புதன் யார் என்றால் பூர்வ புண்ணிய பஞ்சம அஷ்டமாதிபதியாக வருகிறார். கடந்த அறுபத்தி ஆறு நாட்கள் கடகராசியிலே சஞ்சாரம் செய்யும்போது பெரிய அளவு அதிர்ஷ்டங்கள், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி கும்பராசி என்பவர்கள் அனுபவித்திருந்திருக்கலாம். வீடு, நிலபல சொத்துக்கள் வழியில் நல்ல ஆதாயம் உண்டு. கடந்த அறுபத்தி ஆறு நாட்கள் நீங்கள் எதிர்பாராத வழியில் வெற்றி பெற்றிருக்கலாம். நேர் ஏழாம் வீட்டிலே புதன் வரும்போது திருமணம் ஆனவர்கள் உங்கள் வாழ்க்கை துணைக்கு அதிக அலைச்சல் ஏற்படும். ஒரு இடத்துல நிற்க முடியாது. உங்கள் வாழ்க்கை துணை வழி உங்களுக்கு தொந்தரவு ஏற்படும். நம்ம பேச்சை கேட்க மாட்டுறாங்க, அவங்க பாட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு அவங்கள பற்றி உங்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள், தடைப்பட்ட கல்வியை தொடரக்கூடிய அமைப்பு ஏற்படும். கும்பராசி அன்பர்கள் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் செல்கின்ற காரியங்கள் காரிய தடை ஏற்படும். கொஞ்சம் வந்து மனக்கலக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. புத்திக்கும் வித்தைக்கும் அதிபதியான புதன் ஏழாம் வீட்டிலே சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சனி பகவான் பார்வையில் இருக்கும்போது கும்பராசிக்கு அவர் வந்து அஷ்டமாதிபதி. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. கீழே கீழே விழுந்து காயங்க ஏற்படுத்தி கொள்ளாதீங்க. சனி பகவான் பார்வையில் புதன் அமரும்போது உங்கள் வாழ்க்கை துணைக்கு சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. ஏழாம் வீட்டில் நெருப்பு கிரகம் சூரியன் அமர்ந்தாலே அது வந்து வாழ்க்கை துணைக்கு சற்று உடல் உபாதைகள் ஏற்படுத்தும். அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள், அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம், தேர்வு எழுதலாம். தடைப்பட்ட கல்வியை தொடரலாம். ஏன்னா கல்விக்காரகன் புதன் ஜென்ம ராசியை பரிசுகிறார். படிப்பில் தடை இருக்கக்கூடியவர்கள் தடை நிவர்த்தியாகி படிப்பை மீண்டும் தொடரலாம். முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், தரகர், புரோக்கர், ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு, முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதி வரை கொஞ்சம் வந்து எதையும் நன்கு அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்க. நீங்கள் அவசரப்பட்டீங்கன்னா உங்கள் பெயர் கெடக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டில் சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சனி பகவான் பார்வையில் அமரும்போது உங்கள் பெயர் கெடக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. கும்பராசிக்கு நான்காம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் நேச நிலையில் அஷ்டமத்திலே கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா தாய் தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீடு மாறுவது, நிலபல சொத்துக்கள் விற்பது அல்லது வாங்குவது, நிலபல சொத்துக்கள் விற்பதாக இருந்தாலும் சரி வாங்குவதாக இருந்தாலும் சரி பத்திரங்களை வந்து நன்கு படித்து பார்த்து வில்லங்கம் இல்லாமல் வாங்குவதாக இருந்தாலும் விற்பதாக இருந்தாலும் வில்லங்கம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. நான்காம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீங்கள் வந்து பெரும்பாலும் கும்பராசி என்பர்கள் இளைஞர்களாக இருந்தால் குடும்ப நபர்களை பயமுறுத்தாதீங்க. கேதுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது பெற்றோர்கள் பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுங்க. அப்படியே உங்களுக்கு வந்து கோபதாபங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போயிட்டாங்க, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. கும்பராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளைய அடிக்காதீங்க, திட்டாதீங்க, அவங்க போக்கில் விடுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு கோபதாபங்கள் வரும், சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகளும் ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் அமரும்போது ஏற்படும். கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இரண்டாவது வீட்டிலே ராகு வரும்போது வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு வருமானம் உண்டு. பூர்வீக தொழில் செய்யக்கூடியவர்கள், உள்ளூர்லேயே இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் வந்து குடும்ப கஷ்டம், பண கஷ்டம் கும்பராசிகளுக்கு வரும். திருமணமானவர்கள் தனி கொடுத்தனம் செல்லக்கூடிய நிலையெல்லாம் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு ஏற்படுத்துவார். கும்பராசிக்கு வந்து ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். ஜென்ம ராசியிலே சனி பகவான் வரும்போது எல்லா காரியங்களும் ஒரு தடை, தாமதம், மந்தமாக, பொறுமையாக, நிதானமாக போகிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச வரை உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. முடிஞ்ச வரை உங்களுடைய வேலை, உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பொருளாதார நிலையில் மட்டும் நீங்கள் கவனமாக இருங்க. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாதீங்க. மற்றவர்களுக்கு முன்னின்று உதவ போனீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு தொந்தரவுகளையும் தொல்லைகளையும் ஏற்படுத்தி விடுவார். கும்பராசி என்பர்கள் ஜென்ம சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. கும்பராசி என்பர்கள் எல்லா காரியங்களிலும் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டும். ஏன்னா வந்து கோச்சாரத்தில் சுக பாக்கியாதிபதி சுக்கிரன் வந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். புரட்டாசி மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு கும்பராசி என்பதற்கு கோச்சார கிரக பெயர்ச்சியின் மூலம் ஒரு நல்ல மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.